ஒரு திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி ஆறு கன சென்டிமீட்டர். மூன்றில் இரண்டு பங்கு கன அளவுள்ள மற்றொரு அரைக்கோளம் இதிலிருந்து செதுக்கப்படுமானால் புதிய அரைக்கோளத்தின் ஆரம் என்னவாக எனக்கு இருக்கும்? ஓகே, பாருங்க, இது வந்து என்னது? ஒரு திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு. அவங்க என்ன சொல்லுவாங்க, மூன்றில் இரண்டு பங்கு ஒரு கன அளவு எடுங்க, அதுக்கு ஆரம் கண்டுபிடிங்கன்னு கொஸ்டின் இருக்கிறாங்க. ஓகே, அப்போ மூன்றில் இரண்டு பங்கு, மூன்றில் இரண்டு பங்கு எவ்வளோ எவ்வளோ வருதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் மூன்றில் இரண்டு பங்கு எவ்வளோ வருதுன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்க போறேன். பாருங்க, ஒரு மூணு மூணு, ஒம்பது மூணா இருபத்தி ஏழு, மீதி ரெண்டு, அடுத்து இருபத்தி ஒன்றில் ஏழு ஜீரோ ரெண்டு. ஓகே, அப்போ ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டை பெருக்கணும். ஓகே, அப்போ எவ்வளோ வரும்? நாலு ஜீரோ பதினாலு, மீதி ஒன்று பத்தொம்போது. ஓகே, அப்போ எவ்வளோ வருது? பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி நாலு. அப்போ இது என்னது? புதிய அரைக்கோளத்தின் கன அளவு. அப்போ இதுல என்ன பண்ணலாம்? ஆரம் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி நாலு சீக்குவல் டு அரைக்கோளத்தின் கன அளவு கண்டு ஃபார்முலா அது two by three pi r cube. Okay, ஆரம் மதிப்பு எனக்கு தெரியாது. ஓகேவா, two by three pi r cube. Okay, இப்போ என்ன பண்ணுங்க, நீங்கள் அடிங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், ரெண்டால் அடிக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே அடித்தோம்னா ஒன்பது ஏழு ஜீரோ ரெண்டு. ஓகே, திரும்ப என்ன பண்ணுங்க, ரெண்டால் அடிச்சா பதினொன்று, இங்கே அடித்தோம்னா நாலு எட்டு அஞ்சு ஒன்று. ஓகே, அடுத்து பதினொன்றில் அடிக்க முடியும் பாருங்க. ஒரு பதினொன்னா பதினொன்று, இங்கே அடித்தோம்னா நாலு, மீதி நாற்பத்தி அஞ்சில் நாலு, மீதி ஒன்று, நானூற்றி நாற்பத்தி ஒன்று. இங்கே ஒரு என்ன இருக்குது, மூணு ஏழு இருபத்தி ஒன்று. ஓகே, அப்போ நானூற்றி நாற்பத்தி ஒன்று மூவேலா இருபத்தொன்று, இதையும் பெருக்கணும்ல. அப்போ ஒன்று நாலு நாலு எட்டு எட்டு ரெண்டு, அப்போ ஒன்று ஆறு பன்னெண்டு ஒன்பது. அப்போ எவ்வளோ வருது? ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று ஆர் கியூப். அப்போ ஆர் கியூப் தான் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று. அப்போ ஆறு மதிப்பு எனக்கு எவ்வளோ வரும்? ஒன்றுக்கு லாஸ்ட் மூணு நம்பர் என்னது? இரநூத்தி அறுபத்தொன்று. அது லாஸ்ட் என்னது? ஒன்று. ஒன்றுனா ஒன்று தான் வரும். இந்த ஒன்பது எதுக்கு இடைப்பட்டதில் இருக்கும்? ரெண்டு கியூபுக்கும் மூணு கியூபுக்கும் இடைப்பட்டதாக இருக்கும். அப்போ என்ன பண்ணும்? ரெண்டை பண்ணும். அப்போ ஆரத்தின் மதிப்பு எவ்வளோ? இருபத்தி ஒன்று.